Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இத்தாலியில் ஒரு புது சட்டம் போட்டிருக்காங்க. அதாவது புதிய மசூதி கட்டக்கூடாது, இமாம்கள் தான் வந்து பதிவு செய்யணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா அரபு மொழியில் வந்து தொழுகை கூடாது, இத்தாலி மொழியில தான் தொழுகை பண்ணணும். இந்த மாதிரி பல சட்டங்கள் இருக்குது. இது எதனால நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு உலகம் முழுக்க, குறிப்பாக ஐரோப் யூரோப் அந்த ஐரோப்பா கண்டம் முழுக்க இன்னைக்கு பெரிய அளவுக்கு இஸ்லாமியர்களால் பாதிப்பை நேரடியாக சந்திச்சிட்ருக்காங்க. குறிப்பாக யூகே, யுனைடெட் கிங்டம்ல இல இங்கிலாந்து, இது போன்ற பகுதிகள் ஒவ்வொரு பகுதியுமே இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்களுடைய மத அடிப்படைவாதம் இதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு அமைதியின்மை அப்படின்லாம் ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருக்கு. நீங்கள் அதே மாதிரி ஐரோப்பா முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகள், சின்ன சின்ன நாடுகள் இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கடுமையான நடவடிக்கைகளை, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதில்லை, கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க காரணம் அவங்களுடைய மத அடிப்படைவாதமாக இருக்கிறது. திடீர்னு மசூதி வர்றது, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் இஸ்லாமிய குழந்தைகளை கூப்பிட்டு வச்சு அவங்கக்கிட்ட மத அடிப்படைவாத கல்வியை எப்படி த நம்ம இந்தியாவில் வந்து சுதந்திரமாக மதரசான்னு சொல்லி அது நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி அங்கேயும் நடத்துறது, அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு எதிராக செயல்படுவது. நீங்கள் ஏற்கனவே இன்றைக்கி இத்தாலியில் சொல்லியிருக்காங்க, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் இதே விஷயத்த சொன்னாங்க. அந்த நாட்டுடைய பிரதமர் அவங்க இதே விஷயத்தை பதிவு பண்ணாங்க. இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்த நாட்டினுடைய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை நீங்கள் அமல் ஏற்றுக்கொண்டு நடக்கணும். இல்லை நாங்கள் இஸ்லாமிய ஷரிய சட்டத்தை தான், இஸ்லாமியம் என்ன சொல்லு இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்னு சொன்னால் உங்களுக்கு எந்த நாடு அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுக்குதோ அந்த நாட்டுக்கு தாராளமாக போகலாம். இந்த நாட்டில் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் குடிமகனாக ஆஸ்திரேலியாவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆஸ்திரேலிய நாட்டினுடைய பிரதமர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஸ்பெயின், பிரான்ஸ், ஜெர்மன், இப்படி பல நாடுகள் நீங்கள் பொது இடங்களில் டர்பன் கட்டுட்டோ இல்லை வந்து தலையில் குல்லா போட்டுட்டு வர்றதோ இல்லை உடல் முழுக்க முகத்தையெல்லாம் மறைச்சிட்டு வர்றதோ அந்த மாதிரி பர்தான்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பயன்படுத்தக்கூடாது. பிரான்ஸ் ஏற்கனவே சட்டம் போட்டிருக்கு, ஜெர்மன் சட்டம் போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இதன் மூலமாக பல விதமான அந்த நாட்டுக்கு எதிரான செயல்பாடுகள், தீவிரவாத செயல்பாடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி நடந்தும் இருக்கிறது, முன்னுதாரணங்கள் இருக்குது. ஆகையினால இதை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. நீங்கள் சைனாவில் பார்க்கலாம். சைனாவில் உய்கூர்னு முஸ்லீம்கள், அந்த உய்கூர் முஸ்லீம்கள் அந்த முஸ்லீம் இனத்தையே அவங்க அவங்க நாங்கள் எங்கள் நாட்டினுடைய கலாச்சாரப்படி தான் நாங்கள், அதாவது அரபிக் கலாச்சாரம் படி தான் நாங்கள் மசூதி கட்டுவோம் கிடையாது.
இந்த நாட்டோட கலாச்சாரப்படி தான் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கணும். இந்த நாட்டில் உணவு உடை எப்படி இருக்கோ அது ம இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை ஒட்டி தான் இருக்கணும். அதையெல்லாம் நீங்கள் பின்பற்றணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கான அனுமதி இல்லை. மசூதியே கட்டக்கூடாதுன்னு சொல்லி பல இடங்களில் உய்கூர் அந்த மாவட்டங்களில் உய்கூர் முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு சட்டத்தை சீன அரசாங்கம், கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய அடிப்படை உரிமைன்னு அவங்க இப்போ அங்கே யாரும் இதை எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் அல்ல, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய எதிர்ப்பு தெரிவித்தவங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து பல ஜெயிலெல்லாம் அடைச்சி வச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படி நாம் வந்து அகதிகள் முகாமில் அடைக்கிறோமோ, வந்திருக்காங்களோ, அகதிகளாக வரக்கூடியவர்கள் எங்கே தங்க வைக்கிறாங்களோ அந்த மாதிரி தங்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அங்கே சைனா அரசாங்கம், சீன அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாடுமே எடுத்துக்கிட்டால், நீங்கள் உதாரணமாக ஜப்பான் எடுத்துங்க. ஜப்பானில் ஹிந்து இருக்கலாம், புத்த புத்திசம் இருக்கலாம், ஈவன் கிறிஸ்மஸ் கிறிஸ்டியன்ஸ் கூட இருக்கலாம். ஆனால் முஸ்லீம்களுக்கு அந்த நாட்டில் தங்குவதற்கோ அந்த நாட்டில் இருக்க போய் வந்து குடியுரிமை கொடுப்பதற்கோ அந்த நாடு அனுமதிப்பதில்லை. இந்த நாட்டில் எந்த முஸ்லீமுக்கும் நான் குடியுரிமை கொடுக்க மாட்டேன் ஏன்னு சொன்னால் எங்கள் நாட்டினுடைய கலாச்சாரத்தின் மீதான ஒரு தாக்குதலை இஸ்லாமியர்கள் நடத்துவார்கள், ஆகையினால நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பல நாடுகள் ஓப்பனாக பேசியிருக்காங்க. நாம தான் இன்றைக்கும் கூட நாம் செக்குலரிசம் செக்குலரிசம் மதச்சார்பின்மை இப்படியெல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தையே மறக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாட்டுக்குள்ளே பல தீவிரவாத செயல்கள் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த நாட்டிலிருந்து நாம் இந்த நாட்டில் பல நாடுகள் உலக நாடுகளுடைய இப்போ அவங்கக்கிட்டேருந்து கிடைச்ச பாடத்தை அவங்க கற்றுக்கிட்டு அதை வந்து அந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்களுடைய ஓட்டுக்காக அவர்கள்கிட்ட இருந்து ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க்குக்காக அவங்களுக்காக ஒரு தா அவங்கள தாஜா பண்ணுறக்கூடிய ஒரு பாலிசி, அப்பீஸ்மெண்ட் பாலிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்கள தாஜா பண்ணி அதன் மூலமாக ஓட்டு வாங்கக்கூடிய நிலையில் இன்றைய அரசியல்வாதிகள் இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க. ஆகையினால இந்த மாதிரி இத்தாலியை பார்த்தோ, ஜெர்மனை பார்த்தோ, பிரான்ஸை பார்த்து, நியூசிலாந்தை பார்த்து, ஆஸ்திரேலியாவை பார்த்து, ஜப்பானை பார்த்து நம்முடைய நாட்டு அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் நாம் எது உதாரணமாக பள்ளிக்கூடங்களில் இந்த ஹிஜாப் போடுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரச்சனைகள் அவங்க முஸ்லீம்களுக்கு ஆதரவாக சொல்கிறது. நம்ம சமீபத்தில் என்ன என்ன இது என்ஆர்சி, சிஏஏ இதெல்லாம் இன்னும் ஏழு நாட்களுக்குள்ளே அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சொல்லுது. உடனடியாக அது பண்ணக்கூடாது, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. ஏங்க இந்த நாட்டில் ஒரு பதிவேடு யாரெல்லாம் குடிமகன் அப்படின்னு ஒரு பதிவேடு மெயின்டைன் பண்ணால் எப்படிங்க அது இஸ்லாத்துக்கு எதிரானதாக இருக்கும், இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக இருக்கும்? இவங்க ஏதோ இல்லாத ஒரு விஷயத்தை, எதிராக இல்லாத ஒரு விஷயத்தை தூண்டி விடுறது.
இதன் மூலமாக அரசியல் லாபம் அடைஞ்சு குளிர்காயறது. இதெல்லாம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இது தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. நல்ல வேளை இந்த மாதிரி அரசியல்வாதி யாரும் அங்கே இல்லை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய இத்தாலியனுடைய பிரதமரோ அந்த நாட்டினுடைய அரசாங்கமோ தைரியமாக அந்த நாட்டினுடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அது உன் முழுமையாக வரவேற்கத்தக்கது. உலக நாடு முழுக்க எல்லா நாடுகளும் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை பார்த்து அவர்களுடைய புரிஞ்சு உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தீவிரவாதத்தை அவங்க உணர்ந்த காரணத்தினால இன்னைக்கு இதெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன கேள்வி, பெரிய கேள்வின்னு சொன்னால், இந்தியா மாறுவது எப்போது? இந்தியா இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்து கொள்வது எப்போது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. எல்லா அரசியல்வாதிக்கும் கிட்டத்தட்ட எல்லா எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எல் தமிழ்நாட்டில் சொல்கிறேன், அவங்க எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட ஓட்டுக்காக இவங்க இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், நீங்கள் மம்தா ஒரு பக்கம் பாருங்கள், பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய இன்ட்ரூடர்ஸ், அங்கேருந்து வரக்கூடிய ஊடுருவல்காரங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மாநிலம் வந்து பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டு கொடுக்குறாங்க, ஆதார் கார்டு கொடுக்குறாங்க, ரேஷன் கார்டு கொடுக்குறாங்க. இப்படி பல மாநில வெளிநாடுகள்லேருந்து முஸ்லீம்கள் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. மியான்மர்லேருந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்திருக்காங்க. இவங்களெல்லாம் உல நீங்கள் ஏன் இவங்களை அனுமதிக்கக்கூடாது? அகதிகளாக தானே வந்திருக்காங்க. ரோஹிங்கியா முஸ்லீம்களை உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லீம் நாடும் ஏற்றுக்கல. ரோஹிங்கியா பயங்கரமான முஸ்லீம்கள், கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாதவங்க, அவங்கள நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் தடுக்குது. எங்கள் மா மா நாட்டுக்குள்ளே வராது. பாகிஸ்தான் தயவு செய்து எங்கள் நாட்டுக்குள்ளே வர, ஷரியத் சட்டப்படி நாங்கள் ஆட்சி நடத்துவோம்னு தலிபன்கள் நடத்தக்கூடிய ஆப்கானிஸ்தான் உள்ளே வராதங்கிறான். ஆனால் இந்தியாவுக்குள்ளே வராங்க, இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வராங்க. அவங்கள வாங்க வாங்கன்னு கை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கறது அந்த மாநில அரசாங்கமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அசாம் வழியாக ஊடுருவுறது, வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக ஊடுருவல் நடக்குது. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக சிஏஏ என்ஆர்சி வந்தால் உடனடியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்குது அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் இந்த இந்த நாட்டில் தான் இந்த அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் இந்த உண்மையில அந்த சுயநலத்தை விட்டுட்டு பொதுநலத்தோட தேச நலத்தோட இந்த அரசியல் கட்சிகள் யோசிக்க போவது என்னைக்குங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஊடுருவல்கள் ஊடுருவல்காரர்கள் அவங்களையெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கறதுங்கிறத ஏற்க முடியாது. நீங்கள் இது மாதிரி வெளியிருந்து வரவனுக்கெல்லாம் நீங்கள் அகதிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த நாட்டினுடைய குடியுரிமை கொடுக்கணுன்னா, நீங்கள் உதாரணமாக அமெரிக்கா போகிறீங்க. அமெரிக்காவினுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் வாங்கணும்னு சொன்னால் எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, எத்தனை விதமான தடைகள், அதையெல்லாம் தாண்டி போய் தான் நீங்கள் வாங்கணும். அஞ்சு வருஷம் வேலை செய்யணும், மூணு வருஷம் அங்கே இருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி பல விதமான கட்டுப்பாடுகள். ஆனால் இந்தியாவில் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மம்தா ஆட்சி பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம், இல்லை வடகிழக்கு மாநிலங்களில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி பண்ணக்கூடிய இடமா இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி இடங்களுக்குள்ளே ஊடுருவி போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், நான் மம்தாவுக்கு தான் ஓட்டு போடுவேன், தி டிஎம்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்னா உங்களுக்கு எல்லா கார்டும் கிடைச்சிரும். இந்தியாவினுடைய ஐடி கார்டுலேருந்து பாஸ்போர்ட்லேருந்து எல்லாம் கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு நிலை இந்தியாவில் இருக்கிறது. இந்த ஓட்டுக்காகவே இவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் உதாரணமாக நீங்கள் தம்ம இந்த மாதிரி மதச்சார்பின்மையெல்லாம் பேசக்கூடியவங்க சமீபத்தில் ராமர் கோவிலினுடைய பிராண பிரதிஷ்டை நடந்தது. அதில் ஒரு இமாம் ஒருத்தர் கலந்துக்கிறார். இமாம் கலந்துட்டு வந்து நானும் போய் இந்த நாட்டினுடைய அடையாளம், இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தின் அடையாளம் இந்த ராமர் ஆலயம், கடந்த ஐநூறு ஆண்டுகளாக இதுக்காக போராடி இருக்காங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சம் மக்கள் இறந்து போயிருக்காங்க, இந்துக்கள் இறந்துருக்காங்க, இந்த நாடு முழுக்க பல ராஜாக்கள்லாம் இதுக்காக இந்த இடத்தை மீட்பதற்காக போரிட்டு இருக்காங்க, பல பேர் செத்து போயிருக்காங்க, மூணு லட்சம் மக்கள் செத்து போயிருக்காங்க. சுதந்திரத்துக்கு பிறகு பல போராட்டங்கள் நடந்திருக்கு, அதில் ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க. ஆகையினால இந்த நாட்டினுடைய அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் வணங்கக்கூடிய ஸ்ரீராமனுக்கு ஆலயம், ஸ்ரீராமர் ஆலயம் அங்கே வர்றதுக்கு நானும் போய் பார்க்க போறேன்னு போறார். போன உடனே போயிட்டு வர்றாரு. வந்த உடனே அவர் மேலே பத்துவா போடுறாங்க. பத்துவான்னா என்ன? நீங்கள் சல்மான் ருஷ்டி வந்து சல்மான் ருஷ்டின்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சல்மான் ருஷ்டி சாத்தானின் கவிதைகள்னு சொல்லி, அதாவது குரானில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், மக்களுக்கு எதிரான விஷயங்கள் அப்படி சொல்லி சிலதெல்லாம் எழுதினார். அதே மாதிரி நம்ம வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்களும் கூட லஜ்ஜான்னு ஒரு புத்தகம் எழுதினாங்க. அதாவது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றி எழுதினாங்க. அவங்க மேலெல்லாம் மரண தண்டனை, அதாவது இந்த மாதிரி இப்போ எப்படி இந்த இவர் மேலே போட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு மரண தண்டனையை அவங்க முஸ்லீம்கள் அறிவித்தாங்க. சல்மான் ருஷ்டியினுடைய தலைக்கு விலை வச்சாங்க. அதே மாதிரி இந்த பெண்மணி மேலேயும் விலையை வச்சு அவங்கள தேடிட்டு இருந்தாங்க. பல இடங்களில் எங்கெல்லாம் நான் நம்ம இந்தியாவிலே பல இடங்களில் அவங்க போகிற இடங்கள்லாம் அவங்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்குது. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த அடிப்படைவாத செயல்கள் இந்தியாவில் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த அடிப்படைவாத செயல்களை இவங்க செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கூட இந்த மாதிரி விஷயங்களில் தொடர்ந்து இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் ஹிந்து முன்னணி, RSS, BJP யை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை படுகொலை பண்ணியிருக்காங்க. மதத்தின் பெயரால் படுகொலை நடந்திருக்கு. மதத்தின் பெயரால் மக்கள் மேலே, அமைதியான மக்கள் மேலே, அப்பாவி மக்கள் மேலே கோவை வெடிகுண்டு தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு இப்படி கடந்த தொண்ணூறில் தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பல இடங்களில் குண்டு வெடிக்கிறது. இதையெல்லாம் திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. எது மூலமாக எந்த வெடிகுண்டு அப்படின்னு சொன்னால் சாதாரண பெட்ரோலோ அந்த மாதிரிலாம் இல்லை. வெளிநாடுகள்லேருந்து ஆர்டிஎக்ஸ் கொண்டு வந்து மிக பெரிய அளவில் எக்ஸ்ப்ளோசிவ், அது அது வெடித்தா பல இடங்களில் பல பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட ஆர்டிஎக்ஸ் வெடிப்பொருளை கொண்டு வந்து வெடிக்க வைக்கிறது, அதன் மூலமாக அப்பாவிகள் இறந்து போனது. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி கோயம்புத்தூரில் நடந்த குண்டு வெடிப்பு.
தொண்ணூற்றி ஆறில் தங்கமுத்து கிருஷ்ணன்னு சொல்லி ஒருத்தர் வீட்டுக்கு பகவத்கீதை புத்தகத்தில் அந்த புத்தகத்தினுடைய பக்கங்களை வெட்டி அது உள்ளே குண்டு வச்சு அதை பார்சலாக அனுப்புகிறாங்க. அந்த வீட்டில் அந்த பெண்மணி திறந்து பார்க்குறாங்க, குண்டு வெடிக்குது. அந்த அம்மா அதே இடத்துல இறந்து, தங்கம்னு அந்த அம்மா பேர், அந்த அம்மா இறந்து போகிறாங்க. தொண்ணூற்றி அஞ்சில் இந்து முன்னணி அலுவலகத்தில் குண்டு வெடிக்குது. பைபிள் ஸ்ரீ பைபிள் சண்முகம்னு இந்து முன்னணியினுடைய மாநில செயலாளர் இறந்து போகிறாரு. தொண்ணூற்றி மூணில் சென்னையில் RSS அலுவலகத்தில் குண்டு வெடிக்குது, பதினோரு பேர் செத்து போகிறாங்க. பதினோரு RSS ஐ சார்ந்தவர்கள், சமுதாயத்துக்காகவே உழைக்க வந்தவங்க, தனக்குன்னு திருமணமே வேண்டாம், எனக்குன்னு ஒரு குடும்பம் வேண்டாம், இந்த சமுதாயத்துக்காகவே வாழணும்னு இருந்தவங்க, அவங்க இறந்து போகிறாங்க. இப்படி பல சம்பவங்கள் நாடு முழுக்க. மும்பை தாக்குதல், நேரடி தாக்குதல், பாராளுமன்றத்து மேலே தாக்குதல், பார நம்மளுடைய மும்பையில் இருக்கக்கூடிய தாஜ் ஹோட்டல் மேலே தாக்குதல், இப்படி பல இடங்களில் திட்டமிடு, நம்மளுடைய கர்நாடகாவில் பெங்களூரில் குண்டு வெடித்து தாக்குதல், இப்படி ஒரு பக்கம் நாடு முழுக்க பல தாக்குதல்கள் நடக்கிறது. நேரடியாக ம இந்த மாதிரி தேசியம் பேசக்கூடியவர்கள், ஹிந்து தர்மத்தை வளர்க்கணும்னு வேலை செய்யக்கூடியவங்க, அவர்கள் மேலே ஒரு ம பயங்கரவாத தாக்குதல் மேலே நடத்தி அவங்கள இல்லாமல் பண்ணுறது, படுகொலை நடத்துறது, இதெல்லாம் நாடு முழுக்க நடந்தாலும் குறிப்பாக கேரளாவில் இதுவரை எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் இது மாதிரி வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. இப்போ நேத்திக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ரஞ்சித் சீனிவாசன்னு சொல்லி BJP யினுடைய மாநில செயலாளர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவரை வெட்டி படுகொலை பண்ணுறாங்க. அவர் வீட்டுக்குள்ளே புகுந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இருபது பேர் சஸ்பெக்ட் பண்ணி பதினஞ்சு பேருக்கு இன்னைக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி நேத்திக்கு தீர்ப்பாயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் ஐம்பத்தெட்டு பேர் சாவுக்கு காரணமாக இருந்து வெடிகுண்டு வச்சு படுகொலை செய்தவர்கள் மேலே இந்த அரச நீதிமன்றமோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமோ கடுமையான நடவடிக்கை இங்கே இருக்கக்கூடிய மரண தண்டனை கொடு தீர்ப்பு வரவே இல்லை, அவங்களையெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி அவங்களையெல்லாம் பெயிலில் விடுங்க, அவங்களுடைய வழக்கை ரத்து பண்ணுங்க, அவங்களுடைய சிறை தண்டனையை ரத்து பண்ணி அவங்களையெல்லாம் ஃப்ரீயாக விடணும்னு சொல்லி சிறைவாசிகளை, முஸ்லீம் சிறைவாசிகளை, நீண்ட நாள் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு கோ கோரிக்கை முஸ்லீம்கள் மத்தியிலிருந்து அதை நாங்கள் செஞ்சு செய்தே தீருவோம்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் அதற்கான வேலையை செஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி பரோலில் மூணு மாதம் மூணு மாதம்னு எக்ஸ்டெண்ட் ஆகி யார் குண்டு வைப்புக்கு காரணமாக இருந்தாரோ, யார் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் அமைதியின்மைக்கு காரணமாக இருந்தாரோ, அங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் முடக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தாரோ, அவர் இன்னைக்கு பரோல் பரோலில் ஜாலியாக வெளியே சுற்றிட்டு இருக்கார். அவரை போய் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ பெரிய தியாகி மாதிரி, அவர் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக போராடின மாதிரி அவரை போய் பாதுகாக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் நாடு முழுக்க கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த நிலை மாற வேண்டுங்கிறது தான் நம்முடைய எண்ணம். தீவிரவாதியை பயங்கரவாதியை பயங்கரவாதியாக பார்க்கணும்.
மத அடிப்படைவாதியை அடிப்படைவாதியாக பார்க்கணும். இது மற்ற நாடுகளில் பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இதே தேசிய கண்ணோட்டத்தை அவங்க நாட்டினுடைய நலனை முன்னிறுத்தி இதெல்லாம் பார்க்குறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியும் கூட இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாட்டினுடைய நலனுக்காக, இந்த நாட்டு மக்களுடைய நலனை மையப்படுத்தி இந்த மாதிரி பயங்கரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய, செயல்படக்கூடிய நாள் நிச்சயம் வரணுன்றது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.